ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் பொரியல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. இது வந்து வரப்பயிராக வாங்குனது. வரப்பயிர்னால் வறுக்காத காஞ்ச ப கடலப்பயிராக வாங்குனது. நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கடலப்பயிர்னு தான் சொல்லுவோம். சில பேர் வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. இது வந்து காஞ்சி போய் வாங்குனது இந்த வறுக்காத பயிர். இது வந்து நைட்டு தண்ணியில் கொட்டிட்டேன். காலையில் பொரியல் பண்ணணுங்கிறதுக்காக கொத்தவரங்காய் கூட போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணியில் கொட்டிட்டேன், ஊற வச்சுட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே பச்சை கடலையை உரிச்சு போட்ட மாதிரி நல்லா ஊறி போய் சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு ஒரு மூணு மணிக்கு இருக்கும், விடிகாலம் மூணு மணிக்கு தண்ணி ஊற்றினேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறினாவே போதும், ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. இதையும் அவிச்சு தனியாக எடுத்துக்கலாம். இதையும் தனியாக வேக வச்சு எடுத்துக்குவோம். இதையும் தனியாக வேக வச்சு எடுத்துக்குவோம். எப்படி பொரியல் செய்ய பொரியல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொரியல் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, இன்னும் நீங்கள் பொடுசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நீட்டமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இந்த கடலப்பயிர்லேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக, அதேமாரி காயிலையுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள். சரிங்களா? கொ பத்தலை, இன்னும் கொஞ்சமாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டுங்களா. அதுமாரி நிலக்கடலையிலையும் கொஞ்சம் உப்பு. அந்த வேகும்போது தான் அதில் இறங்கும் இல்லையா, உப்பு நல்லா ஏறும். அதில் பயிர் வேகும்போது பயிரில் உப்பு பிடிச்சா தான் பொரியலுக்கு நல்லாயிருக்கும். அதுமாரி காய் வேகும்போது காயில் வேகும்போதே உப்பு போட்டால் தான் காயில் நல்லா உப்பு ஏறும் இதெல்லாம். சரிங்களா? அதுக்காக உப்பு போட்டுக்கிறது. இன்னும் கொஞ்சம் எப்படி போடுறீங்கன்னா சும்மா ஒரு அரை உப்பு மட்டும் போடுங்க. அப்புறம் திரும்ப பொரியல் பண்ணும்போது போடணும். இன்றைக்கி நம்ம ரெண் ரெண்டையுமே வேக வச்சு பொரியல் செய்ய போகிறோம். ரெண்டும் ஒட்டுக்கா வேக வைக்கக்கூடாது. சரிங்களா? ரெண்டும் வந்து ஒட்டுக்கா வேக வைக்கக்கூடாது, தனித்தனியாக வேக வச்சுக்கணும். நம்ம தனித்தனியாக வேக வச்சு எடுத்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்ப்பா. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்கன்னா கொஞ்சம் காய்க்கு மேலே இருக்கணும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது தப்பே இல்லை. நீங்கள் உப்பு வேணா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா இவ்வளோ தண்ணி இருக்குது இல்லையா, நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இல்லை உப்பு போதுனாலும் விட்டுடலாம். இதுலேயே தண்ணி ஊற்றிக்கலாம். காயெல்லாம் வேக வேக தண்ணி இழுக்கும், சுண்டி போகும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறேன், ஏன்னா தண்ணி இவ்வளோ ஊற்றிருக்குல்ல. சரிங்களா? ரெண்டும் வேக வச்சு வடிகட்டி எப்படி பொரியல் செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இதில் இது இந்த நில நிலக்கடலை பயிர்லேயுமோ இந்த கொத்தவரங்காய் பயிர்லேயுமோ காரம் ஏறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, தனி மிளகாய் தூள் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா காயில் காரம் பிடிக்கும். அதேமாரி பயிர்லேயுமே நல்லா காரம் பிடிக்கும், காரம் சாரமாக நல்லாயிருக்கும். இப்போ நான் என்கிட்ட வந்து இல்லை, முடிஞ்சிருச்சு. நீங்கள் வே இருந்ததுன்னா வேணால் தன் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா, இது ரெண்டும் வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லி வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கப்பா, காய் நல்லா வெந்துருச்சு. இதில் என்ன கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருந்தா காயில் வந்து காரம் ஏறி இருக்கும். என்கிட்ட இல்லை. இங்கே பாருங்கள், நிலக்கடலை பயிரும் நல்லா வெந்திருக்கு. சூப்பர். இது ரெண்டுமே வெந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே என்ன பண்ணுறோம், நம்ம தண்ணிலாம் வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். போசிலே வச்சுக்கோங்க. அப்படியே போசியில் தட்டு போட்டு வடிச்சிட்டு போசிலே வச்சுக்கோங்க. அப்புறம் எதுக்கு தட்டில் வேறு கொட்டிட்டு அது வேறு விளக்கணும்ல இல்லையா? உண்மை தானே. நிலக்கடலை பயிர் வந்து தொட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வெந்துருச்சா என்னன்னு சொல்லி. அரை வேக்காட்டில் கூட இருக்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. நசுக்கி பாருங்கள், பொச பொசன்னு போச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை இதுவே கூட கொஞ்சம் நே கொஞ்சம் நேரம் வேகணும். கொஞ்சம் வாயில் போட்டோடனே நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. செத்த நேரம் வேகட்டும். ஆனால் இது தண்ணி வடிச்சிடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இது வந்து கொத்தவரங்காய் பொரியல் வந்து சில பேர் வந்து வாய்வான பொருள் அது, அதை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது தப்பு. நம்ம வந்து அப்படியே அரிஞ்சு எண்ணெயில் தண்ணி ஊற்றி தண்ணி இந்த தண்ணி வந்து சுண்டி போகிற அளவுக்கு பொரியல் செஞ்சால் தான் வாய்வான பொருள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற வாய்வான் வாய்வு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்துடும். அதனால் வெறும் காய் மட்டும்தான் இது. இதில் வந்து எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது. வாயு பிடிப்பு அப்படி இப்படிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம பொரியல் செய்யும் போதே இப்போ தண்ணி ஊற்றி இந்த தண்ணி காயிலேயே சுண்டுற அளவுக்கு செய்கிறோம் பார்த்திங்களா, அதுதான் வாய்வான பொருள். இது மாதிரி தண்ணி காய் வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு பொரியல் செஞ்சோம்னா எந்த தொந்தரவும் கொடுக்காது உடம்புக்கு, சரிங்களா? சரி, இப்போ அடுத்து தாளிக்கு விடுற தாளித்து விடுறத பார்க்கலாம்.
இந்த மாதிரி புளி வடிகட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புளி வடிகட்டி வாங்கினா இது வந்து வேஸ்ட்டான குண்டா, தண்ணி இருக்கிறதுக்காக இது. இந்த மாதிரி புளி வடிகட்டி வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து புளியை கரைச்சாலுமோ ஊற்றி அப்படியே க பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த கக்குல்லாம் வராமல் நின்றுக்கும். இந்த கக்குல்லாம் இதிலே நின்றுக்கும், வெறும் புளி தண்ணி மட்டும் உள்ளே இறங்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இது இல்லாமல் இருக்காது. இப்போ நான் பாப்பாவுக்கும் புதுசாக வாங்கி கொடுத்துட்டேன். பாருங்க, காயில் இருக்கிற தண்ணியை அப்படியே ஒரு போசி உள்ள தட்டை வச்சு இப்படி கொட்டி விட்டால் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். தட்டை வச்சு அதை வடிச்சிக்கிட்டு தண்ணி வடிகிற வரையும் பிடிச்சிக்கிட்டு அதெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காது.
இப்போ அழகாக தண்ணி சூப்பராக வடிஞ்சிடும். எனக்கு வந்து இந்த மாடலை விட நம்ம தண்ணி அதிலே சுண்டி போகிற மாதிரி பொரியல் செய்கிறோம் பாருங்கள், அதுதான் பிடிக்கும். இது வந்து நான் சரி இந்த மாடலையும் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டுட்ருக்கேன். எனக்கு இப்படி பிடிக்காது. அந்த எண்ணெயில் காய் வணக்கி தண்ணி ஊற்றி அந்த தண்ணியெலாம் சுண்டுற அளவுக்கு காய் அதிலே வேகுது பாருங்கள், அதுதான் பிடிக்கும். சரி இப்படியும் செய்யலாம். பாப்பாவுக்கு வந்து இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். சரி சரிப்பா, நிலக்கடலை பயிர் வடிச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, இப்போ அடுத்தது இதே மாதிரி இது ஒன்று, இன்னும் ரெண்டு இருக்குது. இந்த இப்போ இந்த போர்சியில் வச்சுட்டோமா, நிலக்கடலை பயிர் வலிச்சு விட்டுலாம். அப்படியே இதை எடுத்து கொட்டிட்டா வேலை முடிஞ்சுது. பாருங்க, இது தண்ணி வடிஞ்சிட்ருக்கா, இது தண்ணி வடிஞ்சிட்ருக்கு, அவ்வளோதான். ஈஸியாக போயிடும். இந்த மாதிரி வடிகட்டி இருந்ததுன்னா ஈஸியாக போய்டும். நம்ம மட்டும் கொட்டி விட்டுட்டோம்னா அது மட்டும் தண்ணி வடிஞ்சிட்டே கிடக்கும், அவ்வளோதான். இது வீட்டுக்கு உங்களுக்கு இது வாங்கி வச்சுக்கோங்க. நான்லாம் எங்கள் வீட்டிலாம் ரெண்டு மூணு நாலுன்னு இப்படி கிடக்கும். எனக்குலாம் இதுதான் ரொம்ப ஈஸி. சாப்பாடும் இந்த மாதிரி தட்டு தான் போட்டு வடிக்கிறது.
நான் ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டி நல்லா சூடு ஏறிடுச்சுப்பா. தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலைப்பா. எண்ணெய் வந்து சூடேறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, சே சாரி கடலப்பருப்பு நீங்கள் வேணால் போட்டுக்கலாம். நான் கடலப்பருப்பு போடல, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. ரொம்ப நான் அடு வடைச்சட்டி வச்சுட்டு கருவேப்பிலை உருவு போயிருந்தேன், கருகிடுச்சு கருவேப்பிலை. சரி பரவாயில்ல, நாம் சாப்பிட்றது தானே, பந்தியிலே வைக்க போகிறோம். அடுத்து வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. அது இந்த வடைச்சட்டி கொஞ்சம் சரியில்லை. நான் இதுக்கு முன்னாடி செய்கிற வடைச்சட்டி அது குழியாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா மோடாக இருக்குது, அது வந்து நல்லா குழியாக இருக்கும். எண்ணெய் குழியாக நின்று நிற்கிறதுக்கு அழகாக நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி சுற்றி தான் எண்ணெய் நிற்கும், சென்டரில் எண்ணெயே நிற்காது. அதில் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு இருக்குது. சரிப்பா, வெங்காயம் வணங்கிடுச்சு. அடுத்து வரமிளகா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து கடலப்பருப்பு வேணுன்னா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாப்பா வந்து கடலப்பருப்பு வேணாங்கிறா, நான் செய்கிற மாதிரினா கடலப்பருப்பு தான் போட்டு செய்வேன். சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்றது தான். அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. காய் எடுத்து கொட்டிக்கலாம். காய் பாருங்கள், ஒன்று ஒன்று நிற்கலை, எல்லாமே வந்துருச்சு.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொட்டிட்டு கிளறி விடுங்க. உங்களுக்கு வந்து காரம் வேணும்னா இந்த நாலு மிளகா போட்டுக்கலாம், வேணும்னா இதுலேயே மிளகா பொடி போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பயிறு, நிலக்கடலை பயிறு. பா சுடுது, துணி பிடிச்சி தூக்கிக்கலாம். நான் அப்படியே தூக்கிட்டேன். பா பயங்கரமான சூடு. நிலக்கடலை பயிர் கொட்டிட்டேன். இதே கையில் வாட்டலை, ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் கரண்டி, ஒன்றும் இப்போ கையில் பிடிக்கிறதுக்கு வழி இல்லை. வீடியோ எடுக்க ஆள் இருந்தால் பக்காவாக செய்யலாம் இல்லையா? சரி, நம்மளால் முடிஞ்ச முயற்சி பண்ணுவோம், அவ்வளோதானே. பசியம் போட்டு பிடிச்சி பாரு, அடிச்சாலைக்கு வீசுதான் மசி. வாங்கப்பா, உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். என்னன்னு தெரியல, நிலக்கடலை பயிர் கொட்டின உடனே கேமரா ஆஃப் ஆயிடுச்சுப்பா. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் பாப்பாவோட செல்லு இருந்தது. இப்போ பாப்பாவோட செல்லு எடுத்து இந்த குறை வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ சமைக்கும் போது இப்படி தான் ஏதாவது ஒன்று நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக, அது காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது இந்த கொத்தவரங்காய் பொரியலுக்கு. காலையில் லைவ் போட்டுக்கிட்டே கொத்தவரங்காய் பொரியல் வாஞ்சேன். அது என்னன்னா இப்படி மோசம் பண்ணுது. இப்போ பாப்பா செல்லில் எடுத்து என்னோட வீடியோவுக்கு அனுப்பி வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிவிட்டு எடிட் பண்ணி இந்த வீடியோ போடணும். என்னன்னு தெரியல, கேமராவே ஆன் ஆக மாட்டேங்குது. ஸோ ஒருவேளை செல்லு சூடே இருக்குது, அதனாலயா என்னன்னு தெரியல. நான் வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டேன்ப்பா. கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. Wow, super. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ம மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இருங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா வேக வைக்கும்போது போட்டது தானே, இதில் அப்புறம் கலர் கொடுக்காது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் வேணும் அப்படின்னா மிளகா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கோங்க. நீங்கள் வேக வைக்கும்போது போட்டுக்கிட்டிங்கன்னா தேவையில்லை. இப்போ நான் வந்து வேக வைக்கும்போது போடலை, அதனால் இதுலேயும் போடல. பாப்பா வந்து காரம் சாப்பிடக்கூடாது, குழந்தை பிறந்த பிள்ளை காரம் சாப்பிடக்கூடாதுனால எனக்கு இந்த காரம் போதும். உங்களுக்கு வேணும் நானுமே போட்டு நான் இந்த வேக வைக்கும்போது மிளகாத்தூள் போடல அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பாருக்குலாம் யூஸ் பண்ணீங்கல்ல, மிளகாத்தூள் தனியாக அரைச்சி இருப்பீங்கல்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் போட்டுறாதீங்க, சாம்பார் வடை வரும்.
இல்லைன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் எப்போ செஞ்சாலும் மிளகாயில் வர மிளகாயில் இருக்கிற காரம், அப்படி இல்லைன்னா வேக வைக்கும்போது கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குவேன். நிலக்கடலை பயிரும் கொத்தவரங்காயும் வேகும் போது தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குவேன். அந்த காரமே எனக்கு போதும். ம் அவ்வளோதான்ப்பா. சூப்பர் சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இதில் வந்து ஒரு காயும் நிலக்கடலை பயிர் சமமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாப்பாடு போட்டு இந்த கொத்தவரங்காய் பொரியல் கடிச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட் வரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தயிர் சாதமும் கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். அப்படியே இல்லைனாலும் பழைய சாப்பாட்டுக்கு இருக்குது. ஐயோ ஐயோ, பழைய சாப்பாடும் கொத்தவரங்காய் பொரியல் சூப்பர் டேஸ்ட் வரும். இந்த மாதிரி அருமையாக இருக்குல்ல. சரிப்பா, இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு அழகாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா அந்த ஈரம்லாம் இழுக்கிற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன தேங்காய் உங்க நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா தேங்காய் தூள் தூவிக்கலாம். நான் வந்து தேங்காய் போடலை. நீங்கள் வந்து தேங்காய் துருவி வச்சுருந்து தூளாக தூவிக்கலாம். இல்லையா இது தாளிக்கிறதுக்கு முன்னாடியே கடுகு போடுறதுக்கு முன்னாடி பீஸ் பீஸாக கட் போட்டு கட் பண்ணி ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு கூட அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டு கடலப்பருப்பு, இந்த உளுத்தம்பருப்பு, இந்த கடுகு இது எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். தேங்காய் பீஸ் பீஸாக போட்டாலுமா தேங்காய் வந்து திருகி போட்டாலும் பூவாட்ட திருவி இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது போட்டு கிளறி இறங்கிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் ஒரு மெத்தடுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம் அந்த மெத்தடில். நாம் கொடுக்குறதானே காம்பினேஷன் இல்லையா? நாம் எப்படி டேஸ்ட்டுக்கு எப்படி கொடுக்குறோமோ அது மாதிரி தான். ஓகேப்பா, சூப்பரான ரெசிபி வீடியோ வந்துடும், பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே பாய். பார்த்து பத்திரமா இருங்க. வெயில் பயங்கரமாக இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க. ஓகேப்பா.